நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு தரமான மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா 4 பல் மாடுங்க, தலையீத்து கிடாரி. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கன்று வந்து போட்டுருச்சுங்க. அதாவது கிடாரி கன்று வந்து போட்டிருக்கு. இந்த மாட்டோட கன்றையும் வந்து வீடியோவில் வந்து கடைசியாக வந்து ஃபோட்டோவை வந்து போட்டிருக்கு. எல்லாமே வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லா தகவலையும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கூப்பிட்டு பேசுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க ரெண்டு வேளைக்கும் சேர்த்து கேரண்டியாக 16 லிட்டர் வந்து கறந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கிறாங்க. இந்த 16 லிட்டர் கறவை திறனை நீங்கள் வந்து ஒரு நாள் இல்லை 2 நாள் கூட ஒரு 4 வேளை கறவை கூட நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே தாராளமாக வந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிருக்கிறாங்க. இந்த கன்று தாங்க கிடாரி கன்றுங்க. மாட்டுக்கு கன்றுக்கு இரண்டுக்குமே வந்து சுழி சுத்தம் கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கிறாங்க. மாடு பார்த்திங்கன்னா தீனி தண்ணி மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு சூப்பரான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. குணத்துலேயும் நல்லா தங்கமான மாடு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. எல்லா ஒரு கிளைமேட்டுக்குமே தாங்கக்கூடிய வகையில் தரமான மாடு அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க ரூபாய் 53,000 அவங்க வந்து விலை சொல்லிருக்கிறாங்க. அதுலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன சின்ன அனுசரிப்பு பண்ணியே கொடுப்பாங்க. மாடு தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க. கிடாரி கன்று வந்து போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு பார்த்தீங்கன்னாக்கா 15 நாள் வந்து ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கிறாங்க. கன்றும் ரொம்ப சூப்பரான கன்றாவே வந்து போட்டிருக்குதுங்க. நல்ல கறவைத்திறனில் ஒரு 16 லிட்டர் கறவைத்திறனில் நல்ல தலையீத்தில் நல்ல எலும்பு கணத்தில் தரமான மாடாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாடு பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிருக்கிறாங்க. தீனி தண்ணி மேய்ச்சலுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான மாடு அப்படின்னு இருக்கிறாங்க. எதை போட்டாலும் ரொம்ப சூப்பராக வந்து சாப்பிட்டுக்குது, எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லிருக்கிறாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட விற்பனை பதிவு தாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கை கறவை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க ரெண்டு நேரமும் சேர்த்து 9 லிட்டர் பால் வந்து கேரண்டியாக கறந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கிறாங்க. இந்த 9 லிட்டர் கறவையை நீங்கள் கறந்து பார்த்தே கொண்டுட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிருக்கிறாங்க. அதே போல் இந்த மாடு பார்த்திங்கன்னா இப்போது 4 மாதம் சினையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கிறாங்க. இளஞ்சினை மாடுங்க. 4 மாத சினையும் இருக்குது, 9 லிட்டர் கறவையும் இருக்குது. மாட்டோட சுழியும் சுத்தமாக இருக்குது. மாடு நல்ல எலும்பு கணத்தில் நல்ல கலர் பேட்சில் தரமான மாடாக இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிருக்கிறாங்க. தீனி தண்ணி மேய்ச்சல்லேருந்து எல்லாத்துக்கும் வந்து நல்ல பெஸ்ட்டான மாடு அப்படின்னு இருக்கிறாங்க. நல்ல காம்பு வரிசை, நல்லா ஹெச்எப் காம்பில் சூப்பரான மடி செட்டு, நல்ல நரம்பு தாரை ஜம்முன்னு இருக்குங்க. விலைக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிருக்கிறாங்க. 4 மாத சினைக்கு கேரண்டி உண்டு, சினை வந்து செக் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க அவங்க சொல்லிருக்கக்கூடிய விலையே வந்து 32,000 ரூபா மட்டும்தாங்க விலை வந்து சொல்லிருக்கிறாங்க. அதுலேருந்து பெருசாக வந்து அனுசரிப்பு வராது, ஏதோ ஒரு சின்ன அனுசரிப்பு பண்ணி கொடுப்பாங்க. நம்ம சேனல் பேர் சொல்லி கூப்பிட்டு பேசுனீங்க அப்படின்னாக்கா தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் எஸ்எஃப்ஆர் காலேஜுக்கு பேக் சைடில் இருந்து தாங்க சேல்ஸுக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா கால் பண்ணி பேசிவிட்டு நீங்களும் உங்களோட தரப்புல இருந்து நேரில் போய் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.